நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் தன்னுடைய கட்சி அலுவலகத்துல தன் கட்சிக்கான கொடியை அறிமுகம் செஞ்சிருக்காரு. இந்த கொடி இப்போ சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளா அமைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, சிவப்பு, மஞ்சள், சிவப்பு அப்படிங்கிற வண்ணத்துல கட்சி கொடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 யானைகள் முன்னங்கால்களை தூக்கிக்கிட்டு பிளிர்ற மாதிரி இருக்கு. அது இல்லாம நடுப்புற ஒரு வட்டத்துல ஸ்டார்கள் நிறைந்த அந்த வட்டத்துல வாகை மலர் இருக்கிறதையும் அந்த கொடிகள்ல இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கொடி சொல்ல வர கருத்து என்ன? வெற்றி வாகை சூடக்கூடிய தலைவராக தான் இருப்பார் வெற்றி கழக தலைவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கொடியை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாம் இப்போ ஆரவாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் எல்லாம் ட்ரெண்டிங்ல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இந்த மீட்டிங்ல அவர் பேசுறப்போ ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பையும் சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய அளவுல ஒரு மாநாடு நடத்தப்படும் என்றும், அந்த மாநாட்டுல இந்த கட்சி கொடிக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த கட்சி கொடியில 3 வண்ணங்கள் இருக்கு. சிவப்பு, மஞ்சள், சிவப்பு அப்படின்னு 3 வண்ணங்கள் இருக்கு. அது இல்லாம யானைகள் பிளிர்ற மாதிரி இருக்கு, வாகை மலர் இருக்கு, ஒரு நடுப்புற ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ள நிறைய ஸ்டார்கள் இருக்கு. இதனால இதற்கான அர்த்தங்கள் என்ன? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். பல கட்சிகளுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். அது போல இதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் அந்த மாநாட்டுல தெரிவிக்கப்படும் அப்படின்னு விஜய் தெரிவிச்சிருக்காரு. கூடிய சீக்கிரம் அதுக்கான மாநாட்டுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் மாநாட்டுக்கான அறிவிப்பை தானே வெளியிட போறதா நடிகர் விஜய் தெரிவிச்சிருக்காரு.